இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐரோப்பியத்தின் அடிவருடிகள் அப்படிங்கிறது தான் இந்த தெலுங்கு. அதாவது தமிழர்களை எதிர்த்து வந்த கூட்டத்தில் ஐரோப்பியர்கள் சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சியின் இதில் வந்து உதவி செஞ்சவங்க இவங்க யார்? தெலுங்கர்கள். அதான் ஐரோப்பியத்தின் அடிவருடி அப்படின்ட்டு வந்து அவங்கள சொல்கிறது. இப்போ தமிழ் நூல்களை வந்து பார்ப்போம். இப்போ இந்த ஐரோப்பிய நூல்கள்ன்ட்டு அவங்கள்ட்ட இந்த பைபிள் அப்படின்ட்டு ஸ்பைஸ் லார்ட் வே ஹோஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டு உளறிக்கிட்டு கிடப்பாங்க. ரெண்டாவது, இங்கே வந்து அந்த தமிழ் வந்து அதை எப்படி எடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த பைந்தமிழ் கோட்பாடை எடுத்து பைபிள்னு அங்கே திருச்சி எழுதுனான், கதை எழுதுனான். ஆனால் இங்கே வரும்போது தமிழ் வந்து அதை பைந்தமிழ்னு உள்ளார எடுத்துட்டு அந்த கோட்பாட்டை எடுத்துட்டு அவங்கள ஒதுக்கிறது. ஏன்னா அவன் திருடன், திருட்டி கதை எழுதுனான் தமிழோடர்களுடைய அந்த விஷயங்களை. அதனால் அந்த கோட்பாட்டை மட்டும் உள்ளார எடுக்குது தமிழ், இவங்கள புறந்தள்ளிடுது, ஓடிப்போ அப்படின்ட்டு. அதுதாங்க தமிழோட இது, அந்த மொழியினுடைய சிறப்பு அப்படின்ட்டு. இறையனார் அப்படிங்கிறது சிவம் அப்படிங்கிறது. அகவியல், புறவியல், வளகலை, சந்திரகலை, சூரியகலை இதெல்லாம் வந்து வகுத்தது வந்து அம்மையப்பன், இயற்கை சார்ந்த தலைவன் தலைவி விஷயங்கள். இப்போ ரோமாபுரில் இருந்த முதல் திருச்சபை வந்து ரோமன் கத்தோலிக் அப்படிம்பாங்க. கத்தோலிக்கில் உள்ளவங்க வந்து மாதாவை தான் கும்பிடுவாங்க. மாதாங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐரோப்பியக்காரி கிடையாது. மாதாங்கிறது ஐரோப்பியக்காரி கிடையாது. அது வந்து தாய் உமையவளை அடிப்படையாக வச்சுருக்கோம். இது கொங்கண சித்தர் பாடலில் வந்து தெளிவாக இருக்கும். மாதாவை வந்து எமதந்தால் மனையாட்டியை வந்து யுகம் கொடுத்தால் ஆதரவாகிய தங்கையானால் நம்ம காசை கொழுந்தையும் மாமியானால் சிரித்து மெல்ல முப்புறம் இருத்தால் செங்காட்டு சட்டியை தான் உதைத்தால் ஒருத்தியாகவே சூரத்தமையும் என்றால் ஒற்றையாக கஞ்சனை வென்று விட்டாள். இப்படியல்லோ இவள் தொழிலாம் ஈனாமலடி கொடுஞ்சூழி வயசு வாழை திரிசூலி அந்த வாழையை போற்றி கும்மி அடியுங்கடி அப்படின்ட்டு சொல்லிட்டு பாடுவார். அது அம்மா தில்லைக்காளி உலகாலும் திரிசூலினி அப்படின்ட்டு சொல்லிட்டு அது சொல்லுவாங்க. அது அந்த தாய் உமையவளுடைய இலக்கண பேர். இப்போ உமையவள் அப்படின்னா அங்கே யார் இருக்கணும்னா உமைபாகன். அங்கே இடத்துல போய் இயேசு மயிரெல்லாம் வைக்க முடியாது. அப்புறம் எப்படி இந்த அதே சத்தியவேல் முருகன்லாம் இயேசு ஈசனும் ஒன்றா. அது முதல்ல இவங்களெல்லாம் வந்து செருப்பை கழட்டி அடித்து வெளில வரட்டணும். அப்போ தான் வந்து நாடு உருப்படும். முதல்ல சைவ சித்தாந்தத்தை வந்து பேசணும் அப்படின்னா அது தெளிவாக நூல்களை ஆய்ந்தறிந்து பேசணும். இல்லையா அதை விட்டுட்டு போயிடணும். அது என்ன இயேசு ஈசனும் திருமாவளவனும் அதை தான் சொல்லிட்டு இருப்பான். அதனால தான் அவங்க வந்து அதை தனியாக பிரித்து போட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும். உண்மை என்னங்கிறது புரியணும் அப்படிங்கிறதுக்கு இலக்கண விதியை வந்து பிரிச்சே போட்டு போயிட்டாங்க. அப்போ ஈன்ற தாயும் அப்பனும் இயங்குகின்ற நாதமும் தோன்றும் மண்டலத்திலே சொல்ல இயங்கும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதை பாடுறாரு? ஆழமுண்டு கண்டார் பாதம் அம்மை பாதம் உண்மை. இயற்கை தலைவன் தலையை பற்றி பாடிக்கிட்டு இருக்காரு. இதில் எங்கேருந்து ஐரோப்பியம் வந்தான் உள்ளார இயேசு.
இயேசு எங்கேருந்துங்க வந்தான்? ஐரோப்பியன் எங்கேருந்து உள்ளார வரான்? விளக்கம் சொல்லணும்ல அதுக்கு. அவர் பாடல்லாம் சித்தர்கள் பிரிவில் அவ்வளோ தெளிவாக இருக்குது. இயேசுங்கிறத கொண்டு வந்து உள்ளார வந்து இது பண்ணால் எவன் ஏற்றுக்குவான்? ஐரோப்பியத்தின் அடிவடியாக நீ செயல்படலாம், நான் செயல்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. தமிழனுக்கு ஒரு போதும் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புரிஞ்சுச்சா? தெளிந்ததே சிவாயமே.